Hi friends, welcome to Uma TNPSC. நான் உங்கள் உமா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மரபு பற்றிய சில வினை சொற்கள், செவி வினை சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இதை பார்த்துருப்போம். காது வினை அப்படின்னு சொல்லி லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துருப்போம் இல்லையா? இது பார்த்தீங்கன்னா செவி வினைகள். செவி அப்படின்னாலும் காதே தான். ஆனால் செவி அப்படிங்கிற அந்த சொல் கூட வேறு சொல் சேரும்போது அது ஒரு வினை மரபாக வரும். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, செவி சாய்த்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீ அதாவது நான் சொல்றது கொஞ்சமாவது செவி சாய்ச்சு கேளேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இணங்கி கேட்டல் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்ப என்ன அர்த்தம்? செவி சாய்த்தல் அப்படின்னா இணங்கி கேட்கறது. நான் சொல்றதை கொஞ்சமாவது செவி சாய்ச்சு கேளு அப்படிங்கிறதுல தான் என்ன வருது? இணங்கி கேட்டல் அப்படிங்கிறது. செவி தின்னுதல் அப்படின்னா நம்ம காது அப்படிங்கிறதுல காது கடித்தல் அப்படின்னா என்ன பார்த்தோம்? கோல் சொல்றது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ மறைபொருளா என்ன சொல்றது? ஓதுறது. அப்ப மறைபொருளாக ஓதுதல். அதேதான் காது கடித்தலுக்கு என்ன வருதோ அதேதான் செவி தின்னுதலுக்கு வரும். செவி தின்னுதல் அப்படின்னா மறைபொருளாக ஓதுதல் அப்படின்னு வரும். அடுத்து செவிப்படுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா கேட்கப்படுதல் அப்படின்னு அர்த்தம். செவிப்படுதல்னா என்ன? கேட்கப்படுதல். செவி வழியா வந்த செய்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? கேட்ட செய்தி அப்படிங்கிறது. அடுத்து செவி மடுத்தல் அப்படின்னா கேட்டல் அப்படின்னு அர்த்தம். ஸோ செவி மடுத்தல் அப்படிங்கிறது இலக்கிய வகையில இல்லை நீங்க வந்து ஏதாவது படங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு செவி மடுத்தல் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? அப்ப செவி மடுத்தல் அப்படிங்கிறது கேட்டல் அப்படிங்கிறது வரும். அடுத்து செவி அறிவுறுத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு ஒருத்தங்க ஏதாவது அட்வைஸ் பண்றது. அப்ப நல்லறிவு புகட்டுதல், நல்லறிவு புகட்டுதல். ஸோ செவி அறிவுறுத்தல்னா என்ன? ஒருத்தங்க நமக்கு அட்வைஸ் பண்றது. அப்ப நல்லறிவு புகட்டுதல் அப்படிங்கிறது வரும். ஸோ செவி சாய்த்தல் அப்படின்னா இணங்கி கேட்டல், செவி தின்னுதல் அப்படின்னா மறைபொருளாக ஓதுதல், செவிப்படுதல் அப்படின்னா கேட்கப்படுதல், செவி மடுத்தல் அப்படின்னா கேட்டல், செவி அறிவுறுத்தல் அப்படின்னா நல்லறிவு புகட்டுதல். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வினை மரபு சொற்கள் எல்லாமே இருக்கும். ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எந்த ஒரு வீடியோஸ் போட்டாலுமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேவா? அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.